வணக்கம், நான் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏக்கர் அருமையான பூமி, செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்குங்க, அதையும் டச் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கராங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு வெள்ளக்கோவில் போகிறப்ப மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா காங்கேயத்திலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரம் வருங்க. தாராபுரம் காங்கேயம் வெள்ளக்கோவிலுக்கு மிடில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் உள்ள தள்ளி பஞ்சாயத்து மண் ரோடு பேஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு அடிக்கு மேலேயே வருங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா பிளைன் லேண்டுங்க, எம்எல்ஏ லேண்டாக தான் வருங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமிக்கு இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம்ங்க. அதே நேரத்தில் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் வருங்க. அமராவதி ஆறு வந்து ஒன்றரை கிலோமீட்டர் வருங்க. அதிலிருந்து கூட நம்ம பைப் லைன் அரேஞ்ச் பண்ணி வாட்டர் சோர்ஸ் அரேஞ்ச் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. அது கூடுதலான நம்மளுக்கு செலவு வருங்க. பட் இருந்தாலும் அதுக்கு உண்டான வேல்யூங்கிறது ஆட் ஆகிக்குங்க இந்த பூமியில். அருமையான செம்மண் பூமிங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கம்மி பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஒரு தென்னந்தோப்பு பண்ணுறக்கோ இல்லை அக்ரிகல்ச்சர் பண்ணுறக்கோ இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய தோட்டம். இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான இடம். இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிறது டோட்டல் ஏழு ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா ஸ்கொயராக வந்து ஒரு அஞ்சு ஏக்கரா கூட நம்ம பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு அஞ்சு ஏக்கரா கூட பிரித்து வாங்கிக்கலாம். ஒரு ஏக்கரா வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம நேரில் உட்காந்து பேசும்போது ரேட்டு வந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.